நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மூன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வட இந்திய நிலப்பகுதிகள்லையும் அரபிக் கடலோரம் வங்க கடலோரத்தின் அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதி அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் ஒட்டுமொத்த வட மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிற காரணத்தினால வட மாநிலங்களில் வெளுத்து வாங்குகிறது மழை குறிப்பிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்யாமல் ஆங்காங்கே ஆங்காங்கே இடி நாடெங்கும் கொடுத்து வருகிறது குறிப்பாக அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு மழைப்பொழிவு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கேரள வழியாக நுழைந்த தென்மேற்கு பருவ காற்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் அதற்கு பிறகு வெப்பச்சலண்டை இடிமடை எதிர்பார்த்து ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இரண்டு நாள் தீவிரம் இல்லாத நிலை அதாவது தென்மேற்கு பருவமழையும் இல்லை வெப்பச்சலன பொழிவும் தீவிரம் இல்லை இதற்கு காரணம் வளிமண்டல மேலடுக்கிலே இருக்கக்கூடிய அந்த சுழற்சி மேலடுக்கு உயர் மேகத்தை உருவாக்கி வெயிலையும் குறைத்து புழுக்கத்தை அதிகரித்து வைத்திருக்கிறது ஆக இதுக்கெல்லாம் சேர்த்து மழை பெய்யும் ஆகவே வெயில் குறைவாக இருக்கிற காரணத்தினால ஆனால் தென் மாவட்டங்கள் வெயில் கூட அதாவது கர்நாடகாவின் வடக்கு பகுதியில் கூடுதல் தென்மேற்கு பருவக்காற்று நுழையுது அது ஆந்திர தெலுங்கானா வழியாக போகுது கர்நாடகாவின் தெற்கு பகுதியில் அதை விட கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்று ஈரப்பதம் மிகுந்த காற்று கொஞ்சம் வடக்கை விட கொஞ்சம் தெற்கே குறைவு கேரளாவின் வடக்கு கேரளாவில் குறைவு மத்திய கேரளா வழியாக நுழைந்து பாலக்காட்டு கனவை வழியா வருவது அதை விட கொஞ்சம் குறைவு தெற்கு கேரளா வழியாக தென் தமிழ்நாடு வழியாக வரக்கூடிய காற்றோட அளவு ஈரப்பதம் வந்து குறைவு ஈரப்பதம் இருக்கக்கூடிய அந்த குறைவான ஈரப்பதமும் வெப்பத்தால் லேசாக்கி மேலேடுந்து வெறும் அனல் காற்றா அனல் காற்றுன்னு சொல்வதை விட ஈரப்பதம் குறைந்து தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளுக்கு வெப்பத்தை அதிகப்படுத்தியிருக்கிறது நூறு டிகிரி வரைக்கும் கூட தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தோட இது தூத்துக்குடி மாவட்ட கடலோரப் பகுதி தூத்துக்குடி வட தூத்துக்குடி வடக்கு பகுதி இதெல்லாமே ஒரு வறண்ட காற்று இது இருக்கத்தான் செய்யணும் இரண்டு மூன்று நாட்களுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு என்ன ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான் அங்கே அதாவது கொஞ்சம் வெயில் கூடுதலாக இருக்கும் மழைக்கு வாய்ப்பு தூத்துக்குடிக்கு கொஞ்சம் குறைவு எப்பொழுதுமே தூத்துக்குடிக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் ரொம்ப குறைவுன்னு ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும் காற்று பகுதி தூத்துக்குடி மாவட்டமும் ராமநாதபுரம் தெற்கு பகுதியும் கயத்தார் உட்பட இதுதான் மையமான காற்று பகுதி கயத்தாறு ஆகவே இந்த வானிலை வெப்பமாக நீடித்தாலும் மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டிருங்கள் தமிழ்நாட்டிலே தற்பொழுது எதிர்பார்த்த மழை இரண்டு நாட்களாக கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருந்தாலும் இன்றிலிருந்து தீவிரமாக இருக்கிறது இன்றிலிருந்து வெப்பச்சல இடிமழை படிப்பு இந்த வரைபடத்தை பார்த்தா புரியும் இயக்கப்படத்தை பார்த்தால் புரியும் இமயமலையை ஒட்டி நாம் எதிர்பார்த்தது போலவே அந்த வளிமண்டல சுழற்சி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது ஆக அது பாகிஸ்தான் எல்லையோரம் சென்றதும் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் வெயில் கூடும் உயர் மேகம் வந்து அந்த வெயிலை தனித்து இடிமழை இடிமழைப்படிவிற்கு சாதகம் இல்லாத வானிலையை ஒரு மப்பும் மந்தாரமுமாக இருந்து புழுக்கத்தையும் வியர்வையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வானிலை என்பது மாறி கொஞ்சம் வெயிலை கொடுக்கக்கூடிய வானிலையாக இன்றிலிருந்து மாறும் இன்றிலிருந்து படிப்படியாக மாறும் நாளை நாளை மறுநாள் கொஞ்சம் கூடுதல் வெயில் இருக்கும் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் இன்றைக்கு மாலையில் இரவில் அதாவது ஜூலை மூன்று புதன்கிழமை மாலை இரவு மழைப்படிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரம் தொடங்கி மெல்ல தீவிரமடைந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு வாய்ப்பு கூடுதல் மழைக்கு வாய்ப்பு கூடுதல் வாய்ப்பு தான் கூடுதல் மழை கூடுதல் சொல்லலை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை நிறைய வரும் சென்னையிலே ஒரு பக்கம் பெய்யும் திருவள்ளூரில் கொஞ்சம் பக்கத்தில் ஒரு பக்கத்தில் பெய்யும் அப்படியே காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல ஒரு குறிப்பிட்ட இடங்களில் பெய்யும் அப்படியே விழுப்புரம் பெய்யும் அப்படியே திருவண்ணாமலையில் ஆங்காங்கே பெய்யும் கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் பெய்து விட்டு பிறகு அப்படியே தெற்கு நோக்கி கடலூர் மாவட்டங்களுக்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் அப்படியே டெல்டா மாவட்டங்களுக்கு கூட இன்றைக்கு நள்ளிரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது போல் திருச்சி பெரம்பலூர் நாமக்கல் சேலம் ஈரோடு வடக்கு இதற்கும் வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு இன்றைக்கு இன்றைய விட நாளை கூடுதல் வாய்ப்பு இருக்குது மேல உயர் மேகம் அதாவது மேலடுக்கில் இருக்கக்கூடிய வெயிலை தடுக்கக்கூடிய வெயிலோட சூட்டை தடுத்து வேர்வையை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த வானிலை என்பது நாளை இன்னும் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி நாளை நான்காம் தேதியும் மறுதின ஐந்தாம் தேதியும் அடுத்த நாள் ஆறாம் தேதியும் இந்த மூன்று நாளும் தமிழ்நாட்டில் கூடுதல் பரப்பில் மாலை இரவு இடிமழைப்பொழிவை ஏற்படுத்தும் சுப நிகழ்வுகள் வைத்திருப்பவர்கள் அச்சப்பட வேண்டாம் வந்தால் பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்காதுங்க அவ்வளோதான் அதுவும் எல்லா இடங்களுக்கும் உங்கள் இடத்திற்கும் உறுதியாக பெய்யும் என்பதற்கு வாய்ப்பில்லை இருப்பது வெப்பச்சரடை இடிமலை வெப்பச்சரடை இடிமழை இடிமலை எங்கே வெப்பம் அதிகமாக இருக்கிறதோ அங்கே பெய்யும் அடுத்தது அடுத்த இடத்துல எங்க அதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அதை விட அதை விட அடுத்து கொஞ்சம் முதல் இடத்தை பிடிப்பது எங்கேயோ அங்கேயும் முதல்ல அடுத்த இடத்தை பிடிக்கும் இடத்துல அடுத்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து மேக உற்பத்தி ஏற்படுத்தி இருகாற்று இணைவு வெவ்வேறு இடத்துல அதனால் வெவ்வேறு இடத்துல காற்றினை ஏற்படுத்தி செட்டிங் செட் ஆகி மாறி மாறி ஆங்காங்கே மழை இருக்கும் அதனால் சரியாக சொல்லலாம் மழை நேற்றைக்கு நேற்று முன்தினம் கொஞ்சம் எதிர்பார்த்த மழை இல்லாவிட்டாலும் நம்ம ஐந்தாம் தேதி மையமாகித்தான் மழை எதிர்பார்த்துருந்தோம் இன்றைக்கு தேதி மூன்று இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் ஐந்தாம் தேதி கொஞ்சம் பரவலாக இருக்கும் ஆறாம் தேதியும் இருக்கும் ஏழாம் தேதி கொஞ்சம் குறைவாக இருக்கும் ஏழாம் தேதி வரை இந்த மழை பொழிவு இந்த சுற்றின் மழை இருக்கிறது மாலை இரவு இடி மழை பொழிவு அதாவது அரபிக் கடலோரம் முதல் வங்க கடலோரம் வரைக்கும் கொடுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உண்டு நீலகிரி கோயமுத்தூர் மாவட்டத்திற்கும் அதே போல திருப்பூர் மாவட்டத்திற்கும் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த காற்று பகுதிக்கு மட்டும் ஒதுக்கும் பெய்தாலும் ரொம்ப குறைவாக பெய்யும் வேறு வழி இல்லை தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்பொழுதுமே தென்மேற்கு பருவ காற்று வர்றதுனால வலுவா தென்மேற்கு பருவமழை இருந்தால் அங்கு காற்றுப்பகுதிக்கு சாரல் வரும் சாதாரண தென்மேற்கு பருவ காற்றாக இருந்தால் காற்றுப்பகுதிக்கு காற்று தான் அது உங்களுக்கு தெரியும் அந்த காற்று அந்த இடத்துல வெப்பத்தால் லேசாக்கு மேலிருந்து அது கிழக்கே வந்து மழை கொடுக்கும் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் அதே போல ராமநாதபுரம் புதுக்கோட்டை மதுரை இந்த கொடைக்கனல் மலை மறைக்கக்கூடிய பகுதி மதுரை வடக்கு திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள் மற்றும் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் அதே போல நீலகிரி மாவட்ட மலை மறைக்கக்கூடிய பகுதி ஈரோடு மாவட்டம் வடக்கு கிருஷ்ணகிரி தருமபுரி மற்றும் சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு கூட அதை விட கிழக்கு பகுதியில் தான் இருக்கும் ஏன்னா மைசூர்லேருந்து வரக்கூடிய காற்று வெப் வெப்பம் அங்கேருந்து வெப்பமடைந்து மேலடைந்து மழை பொழிவாக மாறும் இடம் வந்து ஊத்தங்கரையை தாண்டிடும் திருப்பத்தூர் மாவட்டத்தை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி கிருஷ்ணகிரிக்கு மழை கிடைக்கும் தருமபுரி மாவட்டத்துக்கும் அதே தான் பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் பொம்மிடி பகுதிகளுக்கு அப்படியே மே கல்வராயன் மலைப்பகுதிகளுக்கும் அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்ட விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை கொடுக்கும் அதே போல் தான் சேலம் மாவட்டம் நீலகிரி மாவட்டம் மறைக்கிறதுனால ஈரோடு மாவட்டம் வடக்கிலேயே அங்கே மழை தொடங்கிடும் நீலகிரி ஈரோடு மாவட்டம் வடக்கு மற்றும் மேட்டூர் குளத்தூர் பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தின் பகுதிகள் தருமபுரி மாவட்ட தெற்கு பகுதி நாமக்கல் மாவட்டம் ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே அப்படியே பெரம்பலூர் அரியலூர் கடலூர் மாவட்டத்துக்கு வந்து மழை கொடுக்கும் ஆக ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கு மழை இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களிலே ரொம்ப குறைவான மழை கொடுக்கும் அதுக்கும் தூத்துக்குடிக்கு வாய்ப்பு குறைவு தான் கன்னியாகுமரிக்கும் வாய்ப்பு குறைவுதான் காரணம் என்னென்னா கன்னியாகுமரிக்கு தென்மேற்கு போகிற மழை தான் பெய்யும் வெப்பச்சன மழை பெய்யாது தென்கோடி குறுகி இருக்கிற மழை போய் இலங்கையில் தான் கொடுக்கும் விருதுநகருக்கு வடக்கே தான் மழை இருக்கும் தேனியில் இருக்கலாம் விருதுநகர் மாவட்டத்தோட ஒட்டி இருக்கலாம் அந்த தேனிலேயும் மலைப்பகுதிகளில் தான் இருக்கும் அதே போல் கேரளா வந்து வரக்கூடிய மழை கொஞ்சம் தேனியில் கொடுக்கும் மதுரை மாவட்டத்தில் இருக்கும் மதுரை மாவட்டத்திற்கு விட வடக்கில் இருக்கும் சிவகங்கை மாவட்டத்திற்கு விட வடக்கில் கொஞ்சம் இருக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நல்ல மழை இருக்கிறது போல் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இருக்கும் கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்திலேருந்து கிழக்கே வருந்தால் தான் மழை கொடுக்கும் பெரும்பாலும் கரூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி திருச்சி மாவட்டம் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் புரிந்திருக்கும் நினைக்கிறேன் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை தான் இந்த சுற்றின் மழை ஏழாம் தேதி வரை இருக்கும் வடகடலோரம் வடகுள் மாவட்டங்களில் தான் கூடுதல் பரப்பு அடுத்த இடங்கள் மத்திய இடம் மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அடுத்த இடம் தென் மாவட்டத்தோட வடக்கு பகுதி தென்கோடி மாவட்டத்துக்கு வாய்ப்பு குறைவு ஆக தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு தான் கன்னியாகுமரிக்கு தீவிரமடையும் வெப்பச்சலன மழை கன்னியாகுமரிக்கு பெரிதாக கிடைக்காது வடக்கே விரிந்து இருக்கிற பரப்பில் தான் கொஞ்சம் வெப்பமடைந்து கடலோர காற்றை சந்திப்பதற்கு டைம் எடுத்துக்கொள்ளும் காலை புறப்பட்டு மாலை வந்து சேரும் பொழுது மாலையில் காற்று எதிர்ப்பை சந்திக்கும் தான் மாலை இரவு படிவு கொடுக்கும் பெய்யப்போகுது வரக்கூடிய இன்றிலிருந்து வரக்கூடிய ஏழாம் தேதி வரை ஆங்காங்கே பெய்ய போகுது மாலை இரவு படிவு அரை மணி நேரத்திற்கு மேல் பெருசாக நீடிக்காது கால் மணி நேரம் பத்து நிமிடத்தில் கூட சில இடத்துல பெய்து விட்டு போய்விடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் அடுத்தது எட்டாம் தேதியிலிருந்து பதினோராந்தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு பெரும்பாலும் குறைவு அப்படி இருந்தால் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம் அடுத்தது பன்னெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் அடுத்த சுற்று வெப்பச்சலன மழையை தொடங்கும் பதினைந்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பில் வெப்பச்சலன மழை தொடங்கும் பதினெட்டுக்கு மேலே தென்மேற்குப் பொறுமழை கொஞ்சம் தீவிரமடையும் கடைசி வாரத்தில் தென்மேற்குப் பொறுவழை வலுவடையும் தென்மேற்குப் பொறுவழை வலுவடைந்தால் தமிழ்நாட்டிலையும் வளிமண்டல சுழற்சி காரணமாக இங்கேயும் மழை இருக்கும் தெ மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் இருபடி பகுதிகளே இருக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே தான் ஒரு திருப்தியான ஒரு தென்மேற்கு புறமழையை கொடுக்கும் அதுவரைக்கும் நம்பிக்கை மழைப்பொழிவு இருக்கிறது தென்மேற்கு புறமழை என்பதை நினைவு கொள்ளுங்கள் செப்டம்பர் அக்டோபர் நல்ல தென்மேற்கு புறமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் வடகிழக்கு புறமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி